ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் ஒருமுகப்பாட்டை உங்களது இயல்பாக ஆக்குதல் என்ற தலைப்பை பற்றி பார்க்கலாம். ஒருமுகப்பாடு எவ்வளவு மதிப்பு நிறைந்தது என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். அது படிப்பாக இருந்தாலும் சரி, அலுவலக வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, நம் மனதை அமைதிப்படுத்தி அதை அந்த வேலையில் ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் பெரும்பாலும் நாம் உணர்வுகள் அல்லது உணர்வு உறுப்புகளின் கவனச்சிதறல்களில் சென்று விடுகிறோம். நமது மனம் அலைப்பாய ஆரம்பிக்கிறது. மேலும் நமது எண்ணங்கள் சிதறுகின்றன. நம்முடைய எண்ணங்களை நாம் விரும்பும் திசையில் ஒருமுகப்படுத்தும் தகுதியை உருவாக்குவது என்பது வெற்றிக்கு மிகவும் முக்கியமானதாகும். பகுதி 1. ஒருமுகப்பாட்டின் முடிவற்ற பரிசுகளை பற்றி நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் ஒரு கூட்டத்தில் இருக்கின்றீர்கள். அப்போது உங்களுடைய கவனம் அந்த விவாதத்தில் இருந்து விலகி உங்களுடைய குடும்பம், நீங்கள் செலுத்த வேண்டிய கட்டணங்கள் அல்லது வார இறுதி திட்டங்கள் என்று சிதறுகிறதா? சில நேரங்களில் மொத்தமாக மனம் ஒருமுகப்பட்டிருப்பதும் சில நேரங்களில் மொத்தமாக கவனச்சிதறல் ஏற்படுவதையும் அனுபவித்து இருக்கிறீர்களா? பகுதி 2. ஒருமுகப்படுத்தலுக்கு நம்முடைய மனம் அமைதியின் ஆற்றலையும் சக்தியையும் உருவாக்க வேண்டியது அவசியமாகும். தூய்மையான நேர்மறையான செய்திகளை 15 நிமிடங்கள் தினமும் காலையில் மனதிற்கு கொடுப்பது, மேலும் முழு நாளிலும் சரியாக சிந்தனை செய்வது என்கிற இந்த இரண்டு செயல்களும் ஒருமுகப்பாட்டை அதிகரிக்கிறது. கவனச்சிதறல்கள், அதிகப்படியான சிந்தனை அல்லது கொந்தளிப்பான எண்ணங்கள் போன்றவை தொந்தரவான ஆற்றலை உருவாக்குகிறது. பகுதி 3. எந்த ஒரு செயலையும் ஆரம்பம் செய்வதற்கு முன்பு அனைத்து கவன சிதறல்களையும் தூரமாக விலக்குங்கள். உங்கள் மனதின் தீர்க்கப்படாத கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு ஒரு நிமிட அமைதியை எடுத்துக்கொள்ளுங்கள். காலக்கெடுவை உருவாக்கி கொண்டு நீங்கள் ஆரம்பிக்கப் போகும் அந்த செயலுக்காக அதிக ஆற்றலை உடைய எண்ணங்களை உருவாக்குங்கள். வேறு எந்த எண்ணமும் உங்களை தொந்தரவு செய்யக்கூடாது. மேலும் உங்களுடைய மனம் அமைதியாக, நிலை பெற்றதாக, ஒருமுகப்பட்டதாக இருக்கும்படி ஆக்கிக் கொள்ளுங்கள். பகுதி 4. ஒருமுகப்பாட்டிற்கு ஒரு பழக்கம், ஒரு வாழ்க்கை முறை தேவைப்படுகிறது. அது உங்களுடைய மனம் உங்களுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறது. அதற்கு கட்டளையிடும் கலையில் நிபுணத்துவம் பெறுவது ஒன்று மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டியது. தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு காரியத்தையும் கஷ்டமில்லாமல் முடிப்பதற்கு நான் நல்ல முறையில் ஒருமுகப்பட்டிருக்கிறேன். என்னுடைய மனம் என்னுடைய கருவியாகும். என்னுடைய கட்டளைகளுக்கு அது கீழ்ப்படுகிறது. ஓம் சாந்தி.